ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். இன்றைய தினம் நாம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பூர்வ பாகத்தில் வரும் 5வது ஸ்லோகம் மற்றும் 6வது ஸ்லோகமான மகாவிஷ்ணுவை வணங்கும் ஸ்லோகங்களையும் அதன் பொருள் விளக்கத்தையும் தெரிந்து கொள்ளலாம். விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தின் பெருமை என்னவென்றால், ஸ்ரீமன் நாராயணன் துவாபர யுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணராக அவதரித்து மகாபாரத போரின் வெற்றிக்கு பின் பீஷ்மாச்சாரியாரால் பாண்டவர்கள் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் முன்னிலையில் கூறப்பட்ட மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம் ஆகும். மேலும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நேரில் நின்று கேட்டு மகிழ்ந்த பெருமையால் இந்த ஸ்தோத்திரத்திற்கு ஈடாக வேறு எந்த ஸ்தோத்திரத்தையும் கூற இயலாது. இப்பேற்பட்ட ஸ்தோத்திரத்தை நாம் பொருளறிந்து கூறுவதால் நமக்கு பல கோடி நன்மைகள் கிட்டும். இப்போது விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பூர்வ பாகத்தில் வரும் 5வது ஸ்லோகத்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் தெரிந்து கொள்ளலாம். அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே ஸதைக ரூப ரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே ஸதைக ரூப ரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். மாறுபாடில்லாதவராகவும் தூய்மை உடையவராகவும் என்றும் உள்ளவராகவும் எப்பொழுதும் ஒரே வடிவத்தை உடையவராகவும் அனைத்தையும் வெற்றி கொள்பவராகவும் பரம்பொருளாகவும் விளங்குகின்ற மகாவிஷ்ணுவை வணங்குவோம் என்பதாக பொருள். அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே ஸதைக ரூப ரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே ஸதைக ரூப ரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. இப்போது 6வது ஸ்லோகத்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் நாம் தெரிந்து கொள்வோம்.
யஸ்ய ஸ்மரண மாத்ரேண ஜன்ம சம்சார பந்தனாத் விமுச்யதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. யஸ்ய ஸ்மரண மாத்ரேண ஜன்ம சம்சார பந்தனாத் விமுச்யதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. இப்போது இந்த ஸ்லோகத்தின் பொருளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். சர்வ வல்லமை பொருந்தியவர் விஷ்ணு. பிறவி துன்பமாகிய தலையானது அப்பெருமானை நினைத்த மாத்திரத்திலேயே விடுபட்டு போய்விடும். அப்படிப்பட்ட சர்வ வல்லமை பொருந்திய மகாவிஷ்ணுவை வணங்குவோம் என்பதாக பொருள். யஸ்ய ஸ்மரண மாத்ரேண ஜன்ம சம்சார பந்தனாத் விமுச்யதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. யஸ்ய ஸ்மரண மாத்ரேண ஜன்ம சம்சார பந்தனாத் விமுச்யதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.